தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அன்னையின் அன்பு பக்தர்களுக்கு வணக்கம். மரிய மாதா தொலைக்காட்சி சேனல் வழியாக உங்களை சந்திப்பதிலே மிக்க பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய காணொலியில் சலேத் அன்னையினுடைய நிகழ்வை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். பிரான்ஸ் நாட்டினுடைய தென் கிழக்கு பகுதியில் கிரனோபில் என்று சொல்லக்கூடிய இடத்திலிருந்து ஐம்பது மைல் தூரத்தில் உள்ள லா சலேத் என்று சொல்லக்கூடிய மலை கிராமம் உள்ளது. அந்த மலை கிராமத்தில் இன்றளவும் இருநூறு பேர் வாழ்கின்றனர் என்று சொல்லப்படுகிறது. அந்த மலை கிராமத்தில் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அன்னையானவள் இரு சிறுவருக்கு காட்சி கொடுக்கின்றார்கள். மேக்சிமின் கிரபுத் என்று சொல்லக்கூடிய பதினோரு வயசு சிறுவனுக்கும் மெலானி என்று சொல்லக்கூடிய பதினான்கு வயது சிறுவனுக்கும் இந்த காட்சி கொடுக்கப்படுகிறது. இந்த மலை கிராமமானது பிரெஞ்சு ஆல்ப்ஸ் மலைத்தொடரில் உள்ள ஒரு சிறிய மலை கிராமம். இது கடல் மட்டத்தை விட ஆயிரத்தி எண்ணூறு அடி உயரத்தில் உள்ள ஒரு மலை கிராமம். இந்த கிராமத்தில் தான் இரு சிறுவர்கள் தங்கள் முதலாளியினுடைய பசுமாடுகளை மேய்ப்பதற்காக ஏறத்தாழ ஒரு மூன்று மணி அளவு மூன்று மணி அளவில் சென்று கொண்டிருந்த நேரத்தில் அங்கே ஒரு பெண் கல்லில் உட்கார்ந்து இருப்பதை பார்க்கின்றார்கள். அப்ப இந்த காட்சியை பற்றி ஒரு சின்ன விளக்கம். என்ன விளக்கம் என்றால், மலை என்பது கடவுளுடைய அரியணையாக பார்க்கப்படுகிறது. மலை என்பது ஆண்டவருடைய சிம்மாசனமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக மலைவாழ் பகுதியில் வாழக்கூடிய மக்கள் தான் முதன்மையானவர்கள். ஆண்டவர் காட்சி கொடுத்ததாக இருக்கட்டும் சரி, அன்னை மரியாள் காட்சி கொடுத்ததாக இருக்கட்டும் சரி, மலைவாழ் மக்களை எந்த அளவுக்கு நாம் சரியான அணுகுமுறையோடு அணுகிறோம் என்று யோசித்து பாருங்கள்.
மலையில் உறைகின்ற ஆண்டவர் அன்னை மரியாள் இந்த மலைவாழ் மக்களை தேடி சென்று அங்கே தன்னுடைய இருப்பிடத்தை, தன்னுடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்வை பார்க்கின்றோம். என்ன அர்த்தம்? மலையை வெட்டக்கூடாது, மலையை உடையக்கூடாது. அது இறைவனுடைய பிரம்மாண்டத்தினுடைய அடையாளம். மலைவாழ் மக்களுடைய சாதாரண பண்பாடு, சாதாரண கலாச்சாரம் மிகுந்து காணப்படக்கூடிய ஒன்று. அந்த இறையியலை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஏறத்தாழ மூன்று மணி அளவில் அன்னை மரியாள் ஒரு கல்லில் உட்கார்ந்து காட்சி கொடுக்கிறாள். இதை பார்த்த அந்த சிறார்களுக்கு ஒரே ஆச்சரியம். இந்த நேரத்தில் ஒரு அழகிய பெண்மணி இந்த கல்லில் உட்கார்ந்திருக்கிறாளே, என்ன பிரச்சனை என்று அருகில் சென்ற பொழுதுதான் அந்த பெண்ணினுடைய வர்ணனையை பற்றி பேசுகின்றார்கள். அந்த இரண்டு சிறார்களும் சிறுவர்களும் சொல்லக்கூடிய வர்ணனை வித்தியாசமாக இருக்கும். எப்படி என்றால், ஒரு அழகிய இளம் பெண், சூரிய ஒளியை விட ஒளி மிகுந்து காணப்படக்கூடிய ஒரு தோற்றம், நீண்ட வெண்ணிற ஆடை, அந்த வெண்ணிற ஆடை முழுக்க முத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கிறது, தலையில் மகுடம் அணிந்திருக்கின்றாள், அந்த மகுடம் ரோஜா பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது, காலில் காலணி கூட பொன்னிற வார்ப்புகளாலும் ரோஜா பூக்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெண்ணினுடைய வர்ணனை இப்படி இருக்கிறது. ஆனால் சோகம் என்னவென்றால், அந்த பெண் தலை கவிழ்ந்தபடியே அழுது கொண்டிருக்கிறாள். அதாவது ஒரு அழகிய இளம் பெண் ஏன் அழுது கொண்டிருக்கிறாள் இந்த நேரத்தில் என்று அந்த சிறார்கள் கேள்வி கேட்க, பிரெஞ்சு மொழியில் பேசியதாகவும் அந்த சிறார்களுடைய கேள்விகளுக்கு அவரவர் மொழிகளிலே அந்த இளம் பெண் பேசியதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு கடவுளுக்கு மொழி தடை கிடையாது, அன்னை மரியாவுக்கு மொழி தடை கிடையாது. ஒற்றை மொழி ஆதிக்கமோ, ஒற்றை மொழி கலாச்சாரமோ, ஒற்றை கலாச்சார ஆதிக்கமோ, ஒற்றை பண்பாடு கலா ஆதிக்கமோ இங்கே கிடையாது. கடவுளுக்கு எந்த மொழி பேசினாலும் புரியும். எனவே இந்த மொழிதான் கடவுளுடைய மொழி என்று இந்த ஒரு சிந்தனையானது இறையியலாக தரப்படுகிறது. அடுத்ததாக பார்க்கும்போது என்ன பேசினாள் அன்னை மரியாள் இந்த சிறார்களிடத்தில் என்ன பேசினாள்? அந்த சிறார்களுக்கு அவள் சொன்ன மூன்று முக்கியமான விடயங்கள். ஒன்று, மக்கள் மனமாற்றம் அடைய வேண்டும். மனமாற்றம் அடையவில்லை என்றால் பெரும் தண்டனை காத்திருக்கிறது என்று முதல் விடயத்தையும், இரண்டாவது, அறுவடை பயிர்கள் வெப்பு நோயினால் பாதிக்கப்பட இருக்கிறது என்று இரண்டாவது விடயத்தையும், கடுமையான பஞ்சம் இந்த பகுதியில் நிலவப் போகிறது என்று மூன்றாவது விடயத்தையும் அந்த பெண்மணி அழுது கொண்டே சொன்னதாக அந்த சிறார்கள் பதிவு செய்துள்ளனர்.
இந்த மூன்று முக்கிய செய்திகளும் முழுக்க முழுக்க அந்த சிறார்களை பற்றியதாகவோ அல்லது தன்னுடைய சொந்த சுய விருப்பத்தை பற்றியதாகவோ இல்லை. முழுக்க முழுக்க ஒரு பொது நலனை மையப்படுத்திய இந்த உலகத்திற்கு சொல்ல வேண்டிய செய்திகளை ரத்தன சுருக்கமாக சொல்லக்கூடிய ஒரு மொழியாக இதை பார்க்க வேண்டும். அதில் முக்கியமாக இந்த லா சலைத் என்று சொல்லக்கூடிய மலை கிராமம், இந்த கிராமத்தில் உள்ள மலையினுடைய பேர் வந்து ஜூலே பே என்று சொல்லக்கூடிய, பிரெஞ்சு மொழியில் ஜூலே பே என்று சொல்லக்கூடிய ஒரு மலை கிராமம். இந்த மலையில் தான் அன்னை மரியாள் காட்சி கொடுக்கிறாள். இவள் அந்த மூன்று விடயங்களையும் சொல்லி முடித்த பிறகு ஒவ்வொரு சிறாரினுடைய காதுகளிலும் ரகசியங்களை சொல்லிவிட்டு செல்கின்றார். ஒரு சிறாரிடம் சொன்ன ரகசியம் இன்னொரு சிறாருக்கு தெரியாது. இந்த ரகசியங்களை இந்த சிறார்கள் திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதரிடம் அனுப்பி கொடுக்கின்றனர். அனுப்பி கொடுத்த பிறகு இந்த இடத்தில், அதாவது லா சலேத் என்று சொல்லக்கூடிய மலை கிராமத்தில் அன்னை மரியாள் காட்சி கொடுத்ததினால், அதுவும் இந்த சு லே பே என்று சொல்லக்கூடிய மலையில் காட்சி கொடுத்ததினால் சலேத் அன்னையாக வர்ணிக்கப்படுகின்றாள். இந்த சலைத் மலையில், லா சலைத் மலையில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு அன்னைக்குரிய கோயிலை கட்டக்கூடிய பணி தொடங்குகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த கோயில் கட்டக்கூடிய பணி முடிவடைகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இது பசிலிக்காவாக உயர்த்தப்படுகிறது. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு அன்னையினுடைய காட்சி எளிமையான இரு சிறுவர்களுக்கு வழங்கப்படுகிறது, எளிமையான மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. பசுக்களை மேய்க்கச் சென்ற ஒரு சாதாரண சிறுவர்களுக்கு, படித்தவர்களுக்கு அல்ல, ஞானிகளுக்கு அல்ல, சாதாரண சிறுவர்களுக்கு இந்த காட்சி கொடுக்கப்படுகிறது. அப்போ கடவுளுக்கு தேவையானது எளிமையான உள்ளம். அன்னை மரியாவுக்கு பிடித்தமானது சாதாரண எளிமையான வாழ்க்கையை வாழக்கூடிய மலைவாழ் மக்கள் அந்த பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் ஒத்துக்கொண்ட அல்லது ஒத்திருக்கக்கூடிய சாதாரண ஒரு வாழ்க்கை முறைத்தான் அன்னை மரியாள் விரும்புகின்றாள். எனவே இந்த அடிப்படையில் அன்னை மரியாள் காட்சி கொடுத்த அத்தனை ஊர்களின் அடிப்படையில் தான் அந்த அன்னைக்கு ஊர் பெயரையும் சேர்த்து, அது வேளாங்கண்ணி அன்னையாக இருக்கட்டும், லூர்து அன்னையாக இருக்கட்டும், கார்மல் அன்னையாக இருக்கட்டும், சலேத் அன்னையாக இருக்கட்டும், அத்தனை ஊர்களினுடைய பெயர்களில் தான் அன்னைக்கு பெயர் சூட்டப்படுகிறது. எனவே இங்கே நமக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்கின்றன. அன்னை மரியாவை நாம் ஊர் ஊராக தேடிச் செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏனெனில் அன்னை மரியாள் எந்தெந்த இடங்களில் எந்தெந்த செய்திகளை சொல்ல வேண்டும் என்று அவளே தேடி வருகின்றாள். எனவே இருக்கக்கூடிய ஊர்களில் அன்னை மரியாவினுடைய இந்த செய்திகளை பரப்புவோம். வழிபாடுகள், வணக்கங்கள், ஆராதனைகள், ஜெபமாலைகள், ஜெப கொண்டாட்டங்களை விட அன்னை மரியாள் என்ன செய்தியை கொடுத்தாள், அன்னை மரியாவினுடைய இந்த பொதுநல சிந்தனை என்ன என்று யோசிப்பதுதான் நல்ல கிறிஸ்தவருக்கு அடையாளம். நீங்க அன்னை மரியாவுக்கு சிறப்பு காணிக்கை கொடுங்க, அன்னை மரியாவுக்கு சிறப்பு ஜெபங்கள் செய்யுங்க, அன்னை மரியாவுக்கு சிறப்பு வழிபாடு நடத்துங்க. எல்லாவற்றை விட முக்கியமானது வாழ்க்கை முறை. அன்னை மரியாவி அன்னை மரியாள் சொல்ல வந்த செய்திகளை நாம் எந்த அளவுக்கு ஒரு ஒரு தூதுவர்களாக இருந்து அதை பரப்பி கொண்டிருக்கிறோம். அன்னை மரியா வாழ்ந்த எளிமையான வாழ்க்கை முறை, அன்னை மரியாள் சொன்ன முக்கியமான செய்திகள், இந்த உலகத்தில் இந்த உலகம் அடைய போகின்ற முக்கியமான பிரச்சனைகள் என்னென்ன என்று அந்த செய்திகளை நம்முடைய வாழ்வு முறை முறையில் நாம் பரப்பி கொண்டிருக்கிறோமா? அதை யோசித்து பாருங்க. அன்னை மரியாவினுடைய உறவிடம் சாதாரண கல், அன்னை மரியாவினுடைய மொழி சாதாரண மக்கள் பேசிய மொழி, அன்னை மரியாவினுடைய உருவம் சாதாரண அழகிய தோற்றம் கொண்ட எளிமையான உருவம். ஆனால் இங்கே இந்த காலகட்டத்தில் அன்னை மரியா தங்க தேர்ப்பவனியிலும் அன்னை மரியாள் பெரும் பொருட்செலவில் கட்டப்பட்ட ஆலயங்களிலும் குடியிருப்பதாக நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அந்த இடத்தில் அன்னை மரியா குடியிருப்பதே கிடையாது. அன்னை மரியாளுடைய சாதாரண எளிமையான பண்புகளையும் எளிமையான வாழ்வு முறைகளையும் எளிமையான சொற்களையும் எந்த அளவுக்கு உள்வாங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று யோசித்து பார்ப்போம். சலேத் அன்னைக்கு நாம் உண்மையிலேயே பக்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றால், வணக்கம் செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும் என்றால், அந்த அன்னை சொன்ன மனமாற்றத்தை நம்முடைய வாழ்வில் செயல்படுத்துவோம். அதான் அன்னை மரியாவுக்கு செலுத்தக்கூடிய மிகச்சிறந்த வழிபாட்டு முறை, வணக்க முறையாக இருக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். வணக்கம், நன்றி.